பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். யாவர்க்கும் உரைப்போம் பதிவில் இன்னைக்கு நாம சுவாரஸ்யமா தொடர்ந்து பல பகுதிகளை இனி வரும் நாட்கள்ல தெரிஞ்சுக்க போறோம். யாருடைய தலைப்புன்னா சிவபெருமான். சிவபெருமான் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் புரிந்திருக்கிறார். அந்த அறுபத்தி நான்கு திருவிளையாடலை பத்தி நாம ஒன்னு ஒன்னா விளக்கமா கேட்டு இன்புற போகிறோம். திருவிளையாடல்னா என்ன? ஈசன் வந்து தன்னுடைய பக்தர்களை ரொம்ப பத்திரமா பாதுகாப்பவர். ஆனா என்ன, கொஞ்சம் விளையாட்டுத்தனம் ஜாஸ்தி. பக்தர்கள் கேட்டதும் டக்குன்னு ஒரு விஷயத்த கொடுத்துட மாட்டார். கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட விளையாடிட்டு சோதிச்சு பார்த்துட்டு அப்புறம்தான் கொடுப்பார். ஆனா கண்டிப்பா கொடுத்துருவார். அப்படியே நம்மளை கீழே விட போற மாதிரி இருப்பார். ஆனா டபக்குன்னு அவர் கையால நம்மளை தூக்கி அவர்கிட்ட தோளோடு அணைச்சிப்பார். அவ்வளவு ஒரு கருணை மிகுந்தவன் தான் இந்த கருணாமூர்த்தி, கருணாநிதியான நமது சிவபெருமான். இப்போ ஸ்டோரிக்குள்ள போலாம். இந்த ஃபர்ஸ்ட் திருவிளையாடல் எதை பத்தி பார்க்க போறோம்னா, தண்ணீர் பந்தல். தண்ணீர் பந்தல் வைத்த படலம். சிவபெருமான் தண்ணீர் பந்தல் போட்டிருக்கார். யாருக்காக எதுக்காகன்றதை தெரிஞ்சுக்கலாமா? மதுரைக்கு வந்து சோமசுந்தரரையும் அங்கையர்கண்ணி மீனாட்சியையும் தரிசித்துட்டு போனா காடு வெட்டி சோழன். ஊருக்கு போனதும் அவன் மனசு நிறைவாவே இல்லை. ஏன்னா அந்த சொக்கநாதரின் அருளும் அங்கையர்கண்ணியின் அழகும் திரும்ப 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 மதுரைக்கு வா, வந்து என்னை பார்த்துட்டே இரு, என்னை பார்த்துட்டே இருன்னு சோழன் மனசுக்குள்ள சொல்ற மாதிரியே இருந்தது. அதனால அவனுக்கு ரொம்ப எப்படியாவது நாம திரும்ப திரும்ப பாண்டிய நாடுக்கு போகணும், அம்பாளையும் சுவாமியும் தரிசிக்கணுன்ற ஆசை வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருந்தது. அதுக்கு என்ன நினைச்சான், சரி முதல்ல நாம அடிக்கடி மதுரைக்கு சும்மா சும்மா போக முடியுமா ஒரு ராஜாவா இருந்துட்டு, அதனால அந்த நாட்டு ராஜாவான பாண்டியனோடு நாம நல்ல நட்பு ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் இந்த காடு வெட்டி சோழன். அதுக்கு என்ன பண்றாங்க, இந்த ரெண்டு நாடும் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும்னா முதல்ல அந்த பாண்டிய நாடு ஆட்கொண்டு ஆண்டுட்டு இருந்த ராஜேந்திரனுக்கு என்ன பண்றாருன்னா, தன் கிட்ட இருந்து தன் அமைச்சர் மூலியமா நிறைய தங்கம் வைரம் வெள்ளி பொருட்கள்லாம் பரிசா அனுப்புறார். ஏற்கனவே வந்து இந்த காடு வெட்டி சோழன் வந்து சொக்கநாதர் மேலேயும் மீனாட்சி மேலேயும் ரொம்ப பக்தியோட இருந்ததை வந்து அறிந்திருக்கிறார் இந்த பாண்டிய நாட்டு ராஜேந்திரன். அதனால சரி இவர் வந்து ரொம்ப சிறந்த பக்திமானா இருக்காரே, அதனால அவருடைய பரிசெல்லாம் நாம ஏத்துக்கலாம்னு ஏத்துண்டு இவர் என்ன பண்றார், பாண்டியன் ராஜேந்திரன் தங்கிட்ட இருக்க முத்து மாலைகள் அந்த மாதிரி ஏகப்பட்ட பரிசு பொருட்கள் எல்லாம் சோழ நாட்டுக்கு மறுபடியும் அனுப்புறார். இதே மாதிரி ரெண்டு பேருக்கும் முதல்ல நட்பு ஆரம்பிக்குது. இப்ப என்ன நினைச்சான் இந்த சோழன், காடு வெட்டி சோழன், இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய நட்பை வந்து உறவா மாத்திக்கணும் அப்படின்ற யோசனை அவனுக்கு வருது. பாண்டியனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இன்னும் நமக்கு நெருக்கம் உண்டாகும். சோ என்னைக்கு வேணா நம்ம மதுரைக்கு போய் சொக்கரையும் மீனாட்சியும் தரிசிக்கலாம் அப்படின்ற ஆசை அவனுக்கு மேலோங்குது. அதனால என்ன பண்றான்னா, ராஜேந்திர பாண்டியனுக்கு தன் மகளை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருந்தான். இதுக்குள்ள என்ன ஆகுது, இந்த ராஜேந்திர பாண்டியனுக்கு ராஜசிம்மன்னு ஒரு தம்பி இருக்கான். அந்த தம்பி வந்து ரொம்ப சூழ்ச்சி பிடிச்சவன், மனசு கெட்ட மனசு அவனுக்கு. அதனால என்ன பண்றான், ஆஹா சோழன் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அண்ணனுக்கு வந்து இன்னும் அதிக பலம் வந்துரும், அதனால நாம எப்படியாவது தந்திரமா பிளான் பண்ணி அந்த சோழ நாட்டு பெண்ணை நாம கல்யாணம் பண்ணிட்டு சோழ நாடு பாண்டிய நாடு ரெண்டத்தையும் நாம கைப்பற்றணும் அப்படின்று தீய எண்ணத்துல நேரா சோழ மகாராஜா கிட்ட போய் நம்ம பொண்ணு அவங்க பொண்ணை சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறான். அங்க போனதும் இந்த சோழ ராஜா என்ன பண்றாரு, பாண்டிய ராஜேந்திரனோட தம்பியாச்சேன்னு நல்லபடியா வரவேற்பெல்லாம் கொடுத்து உட்கார வச்சு, வாங்க நீங்க வந்து நான் பொண்ணு கொடுக்க போறேன் உங்க அண்ணனுக்கு, அவரும் சம்மதிச்சிட்டாரு, அவரோட தம்பி நீங்க, நீங்க என்ன வேலையா இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு மரியாதை நிமித்தமா. ஆனா இந்த தம்பி என்ன பண்றான்னா, என் அண்ணனுக்கு நீங்க பொண்ணு கொடுத்தீங்கன்னா அவன் நல்லபடியா உங்க பொண்ணை பார்த்துப்பானா அப்படின்றது சந்தேகம்தான் அப்படின்னு சொல்லி அண்ணனை பத்தி இல்லாததும் பொல்லாததும் எல்லாத்தையும் அந்த சோழ மகாராஜா கிட்ட தப்பு தப்பா சொல்றான். அதோட மட்டும் இல்லாம எங்க அண்ணன் வந்து அஹ் நாட்டை அவரே தான் வச்சுக்கணும்னு பாக்குறாரு, அதனால எனக்கு நீங்க பொண்ணை கொடுத்தீங்கன்னா உங்க பொண்ணை நான் நல்லபடியா பார்த்துப்பேன், உங்க நாட்டையும் நான் நல்லா பார்த்துப்பேன், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பாண்டிய நாட்டின் மேல போர் தொடுத்து அந்த பாண்டிய நாட்டையும் நம் வசம் வச்சுட்டோம்னா நீங்க எப்ப வேணாலும் ஆஹ் மதுரைக்கு வந்து சோழ சொக்கரையும் மீனாட்சியும் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு இந்த மாதிரி எல்லாத்தையும் ட்விஸ்ட் பண்ணி பேசி அவர் மனசை ஆஹ் குழப்பி விட்டுறான் இந்த தம்பி ராஜசிம்மன். இதெல்லாம் பார்த்ததும் யோசிக்கிறார் இந்த சோழ மன்னன், என்னடா பண்றதுன்னு சொல்லி அவருக்குள்ள மனசுக்குள்ளேயே பேசிக்கிறார். காடு வெட்டி சோழன் ஒரு முடிவுக்கு வந்துடுறான். வலிந்து போய் நாம பாண்டிய மன்னனுக்கு ராஜேந்திரனுக்கு பொண்ணு கொடுக்கறத விட அந்த பாண்டிய மன்னனோட தம்பியே விரும்பி வந்து உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேக்குறான். அப்போ இதுதான் நமக்கு பெருமை புகழ், நாம இந்த ராஜசிங்கனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்னு சொல்லி ராஜேந்திரனோட தம்பி ராஜசிம்மனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறான். கல்யாணம் பண்ணி வச்சதும் இப்ப என்ன பண்றாங்க, ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த ராஜேந்திர பாண்டியனுக்கு ஒரு ஓலை எழுதி அனுப்புறாங்க. அதுல என்னன்னு எழுதியிருக்கு தெரியுமா? மன்னா ராஜேந்திர பாண்டியரே, உங்களுடைய தம்பிக்கும் எனது மகளுக்கும் திருமணம் நடந்து விட்டது. அதனால நீங்க பாண்டிய நாட்டை உங்க தம்பி கிட்ட ஒப்படைச்சு விடுங்க. இல்லைன்னா சோழப்படை உங்கள் நாட்டிற்குள்ள வந்து போர் தொடுத்து பின் போரில் வெற்றி கொண்டு அந்த பதவியை வந்து நாங்க ராஜசிம்மனுக்கு கொடுத்து அரசனாக்கி விடுவோம் என்று எழுதியிருந்தான். இதை பார்த்ததும் ரொம்ப கஷ்டமாயிடுத்து ராஜேந்திர பாண்டியனுக்கு. என்னடா இது, நல்லவன் நினைச்சோம், இவனே நமக்கு இவ்வளவு கெட்டது பண்ணிட்டான், கூட இருந்த தம்பி இப்படி துரோகி ஆயிட்டானேன்னு கஷ்டப்பட்டுட்டே நேரா சொக்கநாதர் கிட்ட ஓடுறாரு. கோவிலுக்கு போய், சொக்கா எம்பெருமானே, உன்னை வந்து வழிபட்ட காடு வெட்டி சோழன் உன்னுடைய பக்தர்னு நம்பிதானே நான் நட்பு கொண்டேன். ஆனா இவ்வளவு ஒரு ஏமாத்து வேலையை செய்வான்னு நான் நினைக்கலையே. நான் என்ன பண்ணுவேன்? சோழர்கள்ட்ட அவ்வளோ படை இருக்கு, அத்தனை பேரும் ஏன் ஒண்ணுமே தப்பு புரியாம என்கிட்ட வந்து படையை எடுத்து என்ன வந்து ஆட்சியை விட்டு போக சொல்றாங்களே, நான் என்னப்பா தப்பு பண்ணேன்? நீ என் கூட துணையா இருக்கணும்ப்பான்னு மண் மனம் வருந்தி கண்ணீர் மல்கி சிவபெருமான்கிட்ட கேட்கறான் இந்த ராஜேந்திர பாண்டியன். உடனே அந்த குரல் வானத்துல கேக்குது, பாண்டியனே நீ கலங்காதே, உன்னுடைய சிறிய படையுடன் நாளை சோழனை எதிர்கொள்வாய், வெற்றி உமக்கே, அதற்கு நான் பொறுப்பு அப்படின்னு அந்த தெய்வ வாக்கு சொல்றது. இதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷம் ராஜேந்திர பாண்டியனுக்கு. அரண்மனைக்கு நிம்மதியா போய் மறுநாள் சோழனா சோழன் கூட போர் புரியத்துக்காக ஆயத்தமாறான். சோழனின் பெரும் படையை எதிர்க்கிறான் இந்த பாண்டியன். ரெண்டு பேருக்கும் கடுமையான போர் நடக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க, இறைவன் கடும் வெப்பத்தை அந்த இடத்துல ஏற்படுத்துகிறார். இந்த வெப்பத்தை ஏற்படுத்துறதும் என்ன ஆகுது, எல்லா படை வீரர்களுக்கும் தண்ணி தாகம், நான் வறட்சி ஏற்படுது. எப்படியாவது தண்ணி கிடைக்காதா தண்ணி கிடைக்காதான்னு அவங்கவுங்க எதிர்பார்க்கறாங்க. இந்த நேரத்துல என்ன ஆகுது, நம்மளுடைய கதாநாயகன் நமது தலைவன் சிவபெருமான் சிவனடியார் வேடம் தாங்கி தண்ணீர் பந்தல் வைக்கிறாரு. எந்த இடத்துல, பாண்டிய படை வீரர்கள்லாம் போர் புரியறாங்கல்ல அந்த இடத்துல நடுவுல போய் வைக்கிறார். இப்ப என்ன ஆயிடுது, பாண்டிய படை வீரர்களுக்கு எல்லாருக்கும் தண்ணீர் வழங்குறார் நம்மளுடைய சிவனடியாரான சிவபெருமான். எல்லாரும் இவர் கொடுத்த தண்ணீரை குடிச்சிட்டு களைப்பு நீங்கி புத்துணர்வோட சோழப்படையை எதிர்த்து போரிட்டு எளிமையா வெற்றி அடைஞ்சிடுறாங்க. காடு வெட்டி சோழனும் இவன் பாண்டியனோட தம்பி இருக்கான கெட்டவன் ராஜசிங்கனும் அவங்க ரெண்டு பேரையும் கைது செய்திடுறார் நம்மளுடைய ராஜேந்திர பாண்டியன். அரண்மனைக்கு விலங்கு பூட்டி அழைச்சின்னு வராங்க. அப்ப என்ன சொல்றார், காடு வெட்டி சோழனை பார்த்து சொல்றார், நீங்க சிறந்த சிவபக்தர், நீங்க இந்த மாதிரி பண்ணது தப்பு, அதனால இனிமே மீண்டும் மீண்டும் இந்த தப்பை செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த காடு வெட்டி சோழனுக்கு ஏராளமான பொன்னும் பொருளும் பரிசும் கொடுத்து நல்லபடியா உங்க நாட்டுக்கு திரும்பி போங்கன்னு கௌரவமா அனுப்பி வைக்கிறார். அதே மாதிரி தன்னுடைய தம்பிக்கும் பாதி நாட்டை பாண்டிய நாட்டை கொடுத்து அவரையும் திருப்திப்படுத்திடுறார். பின்பு சிறந்த மன்னனாக இந்த ராஜேந்திர பாண்டியன் நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்கிறார். இப்போ பக்தர்களே உங்களுக்கெல்லாம் புரியுதா சிவபெருமானுடைய என்ன விஷயம்? அதாவது சிவபக்தராகவே இருந்தாலும் யாருக்காவது துரோகம் செஞ்சால், யாரையாவது ஏமாத்தினா ஒரு தண்ணி கூட கிடைக்காம பண்ணிடுவார் ஈசன். அதுதான் அவருடைய குணம். யாரா இருந்தாலும் நாம ஏமாத்துறதோ துரோகம் பண்றதோ கூடாது. நாம நடுநிலையோட நியாயமாக உண்மையாக இருந்தால் இறைவனார் எப்பொழுதும் நம்முடன் இருந்து நம்மை பத்திரமாக பாதுகாப்பார். திருச்சிற்றம்பலம். சொக்கா மீனாட்சி போற்றி போற்றி. அடுத்த பதிவில் இன்னொரு அடுத்த திருவிளையாடலை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.